Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
மோடி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறார். 2019இலிருந்து அவர் ஒவ்வொரு ஆண்டும் எடுத்த அவதாரங்களை இப்போது பார்ப்போம். 2019 ஆண்டின் கூட்டுத்தொகை 3. 3 என்ற எண் பரசுராமனை குறிக்கும். அந்த ஆண்டுதான் உலகளாவிய தொற்றுநோய் பரவல் நடந்தது. இதன்படி 2019ஆம் ஆண்டுக்கான மோடியின் அவதாரம் பரசுராம அவதாரம். 2020 என்பது ராம லட்சுமணன் வர்சஸ் ராவண இந்திரன் என்று ராமாயணத்தை குறிக்கும் ஆண்டு. அந்த ஆண்டு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் மூள்வது போன்ற சூழல் நிலவியது. லடாக் பகுதியில் இந்தியாவும் சீனாவும் சண்டையிட்டுக் கொண்டன. சீன மக்கள் ஆதி இலங்கையின் மக்கள் என்பதால் இதை இந்திய ராமனுக்கும் இலங்கை ராவணனுக்கும் இடையிலான ராமாயண போராக பார்க்க வேண்டும். அந்த ஆண்டு தஞ்சை வான்படை தளத்திற்கு 6 சுகாய் விமானங்கள் அனுப்பப்பட்டன. தஞ்சை என்பது தமிழகத்தின் மூக்குப் பகுதி. ஆக தஞ்சைக்கு சுகாய் விமானங்கள் அனுப்பப்பட்ட நிகழ்வு சூர்பனகையின் மூக்கை அறுக்க இந்திய ராமனின் ஏற்பாடாக பார்க்க வேண்டும். அதாவது சீனா எதிர்த்தாக்குதல் செய்தால் சிதைவது தமிழகத்தின் மூக்குப்பகுதிதானே. ஆக 2020ஆம் ஆண்டு மோடியின் அவதாரம் என்பது ராமாவதாரம்தான். 2021 என்பதின் கூட்டுத்தொகை 5. இதனால் இது மகாபாரதத்தை குறித்த ஆண்டு. அந்த ஆண்டு மோடியின் அவதாரம் என்பது பீஷ்மர் அவதாரம். அதை குறிக்கும்படி அந்த ஆண்டு மட்டும், மீண்டும் சொல்கிறேன், அந்த ஆண்டு மட்டும் மோடி பீஷ்மரைப் போலவே நீண்ட தாடி வளர்த்தார் அல்லவா? அந்த ஆண்டு அவரது பேச்சுக்களும் மகாபாரதத்தை மேற்கோள் காட்டிய பேச்சுக்களாகவே இருந்தன. ஆக அந்த ஆண்டு மட்டும் மோடி வைத்திருந்த பீஷ்மர் தாடி அவர் பீஷ்மர் அவதாரம் எடுத்திருந்தார் என்பதை ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவியது. அடுத்து 2022ஆம் ஆண்டு மோடிக்கு சகுனி அவதாரம். 2022இன் கூட்டுத்தொகை 6 என்பதால் மோடி அந்த ஆண்டு சகுனி வேடம் தரித்திருந்தார். அதனால்தான் 2022இல் புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தின் மீது இந்திய அரசின் சின்னமானதும் பிரம்மாண்டமானதுமான நாற்புற சிம்ம சின்னத்தை திறந்து வைத்தார் மோடி. சிம்மம் என்பது நரசிம்மனை குறித்து சகுனியை குறிக்கிறது என்பதை அறிவோம்.
2023ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகை என்பது 7. இது ஆசீவகத்தை குறிக்கும் ஆண்டு. இந்த ஆண்டு மோடிக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரம் பரதன் பாத்திரம். பரதன் என்பது திருமால் எனும் விஷ்ணு. பரதனுக்கான ஆண்டாகிய 2023இல்தான் இந்தியாவுக்கு பாரதம் என்ற பெயரை சூட்ட வேண்டும் என்று சங்கிகள் அலறியது மட்டுமல்ல, அந்த ஆண்டு இந்தியாவை பாரத் என்றே அதிகாரபூர்வமாக அழைத்தார்கள். அந்த ஆண்டுதான் புதிய பாராளுமன்றமும் திறந்து வைக்கப்பட்டது. பரதன் ராமனின் செருப்பை வைத்து அன்று இந்தியாவை ஆண்டது போல 2023ஆம் ஆண்டின் பரதனாகிய மோடி பரசுராமனின் செங்கோலை பெற்று புதிய பாராளுமன்றத்தில் வைத்து அரசாள்கிறார். பரசுராமன் தமிழகத்தை மட்டும் ஆண்டதாலும், பரசுராமன் யூதர்களின் சிவன் என்பதாலும் தமிழகத்திலிருந்து 21 சைவ ஆதீனகர்த்தர்களைக் கொண்டு தமிழக பரசுராமனின் செங்கோல் மோடியிடம் அந்த ஆண்டு வழங்கப்பட்டது. அதை பரதனாகிய மோடி புதிய பாராளுமன்றத்தில் ராமனின் செருப்புக்கு பதிலாக வைத்தார். 21 சைவ ஆதீனகர்த்தர்கள் பரசுராமனை குறிக்கிறார்கள். அந்த செங்கோல் என்பது பரசுராமனின் ரத்தம் சிந்திய கழுவேற்றும் கோலைத்தான் குறிக்கும். அதனால்தான் பாராளுமன்றத்தில் செங்கோலை வைத்த நாளிலிருந்து 5ஆம் நாள் ஒரிசா ரயில் விபத்து நடத்தப்பட்டு அதில் 1000 பேர் மடிந்தனர். அந்த ரயில் விபத்து கழுவேற்றத்தை குறிக்கும் ரயில் விபத்துதான். இரும்பு தாது பொருளுடன் கூட்ஸ் வண்டி லூப் லைனில் காத்திருக்க அதன் மீது மோதியது ராவணனை குறிக்கும் கொரமாண்டல் எக்ஸ்பிரஸ். இந்த இரண்டோடு பெங்களூரிலிருந்து வரும் இந்திரனை குறிக்கும் பெங்களூர் ஹவுரா எக்ஸ்பிரஸின் கடைசி 2 பெட்டிகளும் மோதின. இரும்பு தாதுப்பொருள் ஏற்றப்பட்ட கூட்ஸ் வண்டி சகுனியை குறித்து கழுவேற்றும் இரும்பை குறிக்கிறது. நேருக்கு நேராக வண்டிகள் மோதிக்கொள்வதை கழுவேற்றம், அதாவது இம்பேல்மெண்ட் என்றுதான் சொல்வார்கள். ஆக பரதனாகிய மோடி பரசுராமனின் செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்த 5ஆம் நாள், அதாவது பஞ்சபாண்டியருக்கான நாளில் பரசுராமனை குறிக்கும்படி 3 ரயில்கள் கழுவேற்ற பாணியில் மோதிக்கொண்டு நாசமாகின. ஆக 2023ஆம் ஆண்டு மோடியின் பாத்திரம் பரதன் பாத்திரம்தான் என்பதை துல்லியமாக நிறுவிவிட்டோம் அல்லவா? இப்போது 2024ஆம் ஆண்டாகிய நடப்பு ஆண்டிற்கு வருவோம். இந்த ஆண்டின் கூட்டுத்தொகை 8. எனவே இது கிருஷ்ணனை குறிக்கும் ஆண்டு. மகாபாரத போரில் சகுனிக்கும் பாண்டியர்க்கும் இடையில் கிருஷ்ணன் தூது சென்றார் அல்லவா?
அதை குறிக்கத்தான் இந்த ஆண்டு மோடி ரஷ்யாவிற்கும் உக்ரேனுக்கும் அமைதி தூதுவராக செல்கிறார். இங்கு ரஷ்யா என்பது பாண்டியர் தேசம் என்று நான் முன்பு குறிப்பிட்டது உங்களுக்கு நினைவிருக்கும். சந்திராயன் 3 சார்ந்த நிகழ்வுகள் அதை உறுதிப்படுத்துவதை பிறகு சொல்கிறேன். உக்ரேன் கிரேனின் பெயரில் இருப்பதும் அந்த நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கி ஸ்டாண்டப் கமேடியன், அதாவது ஜோக்கர் என்பதும் ஜெலன்ஸ்கியை பரசுராமனாக காண்பிக்கிறது. ஆக உக்ரேனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் நடக்கும் போர் பரசுராமனுக்கும் பாண்டியருக்கும் இடையிலான கலவரப் போராகவும் மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாகவும் கருதலாம். ஆனால் இந்த போர் தொடங்கியது 2022 என்பதால் இந்த போரை சகுனிக்கும் பாண்டியருக்குமான மகாபாரத போராகவும் பார்க்கலாம். ஆக கிருஷ்ணனை குறிக்கும் இந்த ஆண்டில் கிருஷ்ணன் பாத்திரமேற்கும் மோடி சகுனியான உக்ரேனுக்கும் பாண்டியரான ரஷ்யாவிற்கும் இடையில் தூது செல்கிறார். இந்த செய்தி தலைப்பு அதைத்தான் மறைமுகமாக குறிக்கிறது என்பது புரிகிறது. இல்லையேல் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய போருக்கு இப்போது ஏன் தூது போகிறார் மோடி? அதுவும் ஆகஸ்ட் எனும் 8ஆம் மாதத்தில் சகுனியின் உக்ரேனுக்கு கிருஷ்ணனாகிய மோடி தூது செல்கிறார். ஆக ஒவ்வொரு ஆண்டும் மோடி ஒவ்வொரு அவதார புருஷனாகவே வாழ வைக்கப்படுகிறார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எப்படியெல்லாம் பிண்டாரிகள் விளையாடுகிறார்கள் பார்த்தீர்களா? ஒரு முக்கிய செய்தி. 5ஆம் தமிழர் சங்கம் விநாயகர் சதுர்த்தி அன்றுதான் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் எதிர்வரும் விநாயகர் சதுர்த்தி சங்கத்தின் 5ஆம் விநாயகர் சதுர்த்தி ஆகும். அதை முன்னிட்டு விநாயகருக்கான டி-ஷர்ட் தயாரித்து வெளியிட முனைந்துள்ளோம். இப்போது நீங்கள் காண்பது அந்த டி-ஷர்ட்டின் 2 பக்கங்களின் வடிவங்கள்தான். இதன் விலை அஞ்சல் செலவோடு 350 ரூபாய்கள். டி-ஷர்ட் வேண்டுவோர் திரையில் காணும் தொலைபேசி எண்ணுக்கு பணம் செலுத்திய விபரத்துடன் உங்களின் அஞ்சல் விலாசத்தோடு 6385044036 என்ற எண்ணுக்கு மட்டும் ஒரு முறை மட்டும் வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த டி-ஷர்ட்டுகளை விநாயகர் சதுர்த்திக்கு முன்பே கிடைக்கும்படி செய்ய முயல்கிறோம். இந்த டி-ஷர்ட் அணிந்து பரப்பி விநாயகருக்கு திருப்பணி ஆற்றுங்கள். விநாயகரின் அருள் உங்களுக்கு நிறைந்து கிட்டும். அடுத்து, ஏற்கனவே டி-ஷர்ட்டுகளுக்காக பணம் செலுத்தியவர்களில் சிலருக்கு டி-ஷர்ட் இன்னும் அனுப்ப இயலவில்லை. அதற்கு காரணம் ஆர்டர் கொடுக்கப்பட்ட நிறுவனத்தின் இம்போர்ட்டட் பிரிண்டிங் மெஷின் பழுதடைந்துள்ளதால் தயாரிப்பு மெத்தனமாகியுள்ளதாம். நாங்கள் என்ன செய்ய முடியும்? கூடிய விரைவில் அவற்றை பெற்று அனுப்பி வைக்கிறோம். நிலைமையை புரிந்து கொண்டு சற்று அமைதி காருங்கள்.